வணக்கம் மக்களே. நேற்று இலங்கை மக்களையே சோகத்துள்ளாக்கிய மற்றும் ஒரு பதிவு. முதல்ல இறந்தவர்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எத்தனை ஆசைகள், எத்தனை கனவுகள், எத்தனை லட்சியங்கள், எத்தனையோ சந்தோஷத்தை மனசில் சுமந்துக்கிட்டு அந்த பஸ்ஸில் சென்றிருப்பாங்க. ஆனால் ஒரு செகண்டில், ஒரு நிமிஷத்தில் இந்த உலகத்தை விட்டே நம்ம போக போகிறோம் அப்படின்னு தெரியாமல் பயணிச்சப்பங்க பல பேர் இருந்திருப்பாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. மனுஷங்கிற சாவுங்கிறது வந்து உலகத்தில் பிறந்த அத்தனை மக்களுக்குமே வரும், அத்தனை மனுஷங்களும் அத்தனை உயிரினங்களுக்கும் வரும். ஆனால் இறந்தவங்களுக்கு வந்து ஒரு பாடு, நம்ம இறக்காமலே நம்ம சாகாமலே அந்த ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்க. சத்தியமாக அந்த வலியை வந்து தாங்க முடியாது. அதுக்கு அந்த கடவுள் நம்மளையும் ஒரேடியாக கொண்டுட்டு போயிடலாமே. ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் இந்த மாதிரி விபத்துகள், இந்த மாதிரி சாவுகள், இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம கண்ணால் காட்டி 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 ஏன் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை சாகடிக்கிறாருன்னு தெரியல. நேற்றெல்லாம் இதை பார்த்தோன்னைக்கு சத்தியமாக என்னால் பேசவே முடியல. மனசெல்லாம் ஒரு படபடப்பு, கத்தி கதறி அழணும் போல எனக்கெல்லாம் தோணுது. இப்போ எல்லாம் சோசியல் மீடியா பக்கம் வர்றதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா எந்த விஷயத்தை பார்த்துட்டு எப்படி எமோஷனல் ஆகுவோமோன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ இல்லை, உலகத்தில் வந்து அவ்வளோ பெரிய விபத்துகள் எல்லாமே அன்னன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சோசியல் மீடியா வந்து அவ்வளோ பெரிய ஒரு இதாக கிடையாது இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு வலைத்தளங்கத்துலேயும் வந்து அப்பப்போக்கி நடக்கிற விஷயத்த அப்பப்போ போட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்க முடியல. ஏன்டா ஏன்டா இதெல்லாம் பார்க்குறோம், எதுக்காக இதெல்லாம் பார்க்கணுன்னு சத்தியமாக முடியல. என்னாலெல்லாம் கதறி அழுவணும் போல தோணுது. உலகத்தில் தாய் தகப்பன் இருந்துமே பிள்ளைங்க வந்து அனாதையாக ஒரு வேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுது. ஆனால் அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் அந்த பிஞ்சு குழந்தை இனிமேல் என்ன பண்ண போகுது? அந்த சாமிக்கு கண் இல்லையா? அந்த சாமி உண்மையிலே கல்லு தானா? அந்த சாமி கும்பிடுவோமான்னு கூட எனக்கு தோணுது. எனக்கு அவ்வளோ கோவம் வருது, கடவுள் மேலே கோவம் வருது. ஏன் கடவுளே இப்படி வந்து எல்லாத்தையும் இப்படி சோதிக்கிற? எத்தனை மக்கள் ஆசை கனவு லட்சியத்தோடு இருந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நொடியில் எல்லாமே போயிருச்சே, எல்லாமே போயிருச்சே. இது எதுக்கு, இந்த நாடகம் எதுக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரேடியா இலங்கையில் இருக்கிறதே கொஞ்சம் மக்கள் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்களோட உயிரை நீ எடுத்தினா அந்த இலங்கையில் யார் வாழுவா? அதுக்கு ஒரேடியா ஒரு சுனாமியோ இல்லாட்டி ஏதோ வந்து ஒரேடியா அரிச்சிட்டு எங்களை போயிடலாமே, நாங்கள் ஒரேடியாக செத்துருவோமே. சத்தியமாக முடியல, இந்த மாதிரி விஷயத்தை பார்க்க முடியல, கண்ணால் பார்க்க முடியல. ஏண்டா இருக்கிறோன்னு தோணுது. அதான் கடவுள் நம்ம வந்து பெரிய உயிரோடு இருக்கிற நம்மளாம் பெரிய பாவம் பண்ணியிருக்கோம். பாவத்திலேயே பாவம், பெரிய பாவம் பண்ணியிருக்கோம், தித்துவழியாக்க முடியாத பாவம் பண்ணியிருக்கோம். அதான் கடவுள் ஒவ்வொரு நாளும் அடுத்தவங்களோட மரணத்தை நம்ம கண்ணில் கொண்டு வந்து காமிச்சு இதை அனுபவிங்க, இந்த வலியை அனுபவிங்க, இந்த கஷ்டத்தை அனுபவிங்கன்ட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகிறாரு. சத்தியமாக முடியலை, என்னால மூச்சு கூட இழுத்து விட முடியல, கதறி அழுவணும் போல் தோணுது. ஏற்கனவே அழுது அழுது என்னால் பேசக்கூட முடியல. தயவு செஞ்சு இந்த வீடியோலாம் பார்த்து மனசை மட்டும் கல்லாக்காதீங்க. யாராவது அழுதுறணுமா தயவு செஞ்சு கதறி அழுதுருங்க. ஏன்னா பின்னுக்கு நமக்கு தான் வருத்தம் வரும். சத்தியமாக முடியல. இனிமே என்னென்ன நடக்க போதோ, இனிமே என்னென்ன இது நடக்க போதோ தெரியல. எல்லாத்துக்குமே மனசை தயார்படுத்திக்கிட்டு முடியலை. இறந்தவர்களுக்கு என்னோட ஆத்மா சாந்தி அடைய அந்த கடவுளை வேண்டுகிறேன். நன்றி. கடைசியாக ஒரே ஒரு பதிவை போட்டுக்கிறேன் நண்பர்களே. தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் நைட்டுக்கு வந்து வெளியில் போகிறத, நைட்டுக்கு வந்து பஸ்ஸில் போகிறத வந்து தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கங்க. இது வந்து ஸ்மால் ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கிங்க. ஏன்னா இலங்கையில் மலையகத்தை பொறுத்த வரைக்கும் பனிமூட்டங்கள், மேகங்கள், அந்த பனிமூட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும் காலையில். அதுவும் விடிய காலையில் 4 மணிலேருந்து அங்கிட்டு 7 மணி வரைக்கும் பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால அந்த ரோடை வந்து க்ராஸ் பண்ணி போகிறதுக்கே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நமக்கு ரோடே தெரியாது, அந்த அளவுக்கு அப்படியே பனிமூட்டங்கள் தான் அப்படியே குமிஞ்சு போய் கிடக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து என்ன நடக்கும்னே சொல்ல தெரியாது. தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன், எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் நைட்டுக்கு பஸ்ஸில் பயணிக்கிறத இல்லாட்டி விடிய காலையில் பயணிக்கிறத தயவு செஞ்சு எல்லாமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த மரணத்தை வந்து தடுக்கிறதுக்கு இதுவும் ஒரு வழியாக இருக்கலாம். மரணம் வரும், எப்போ வேணாலும் நமக்கு வரும். ஆனால் இந்த மாதிரி இந்த பஸ் விபத்துகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்த்துக்கலாமே நைட்டு போகிறத. இதுக்கு மேலே எனக்கு பேச முடியலை. நன்றி. அப்புறம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற மற்ற உறவுகளும் நல்லபடியாக அந்த கடவுளின் அருளால் வீடு திரும்பணும் அப்படின்ட்டு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.